S J Organics நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா S J Organics சார்பில் நம்ம அப்பப்போ ஆஃபர்ஸ் பண்ணுறோங்க. அந்த ஆஃபர் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மக்கிட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாட்டு ரக காய்கறி விதைகள், grow bags, organic fertilisers, drain cell mat, cocopeat, lotus tubers, hundred கலர்ஸ்க்கும் மேலே table roses, food products, herb products அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். Courier service and parcel service ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த சர்வீஸ் கம்ஃபர்ட்னு சொல்கிறீங்களோ அதில் நாங்கள் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துடுவோம். நிறைய கால்ஸ் வர்றதுனால நம்மளால் கால்ஸ் அட்டன் பண்ண முடியறது இல்லைங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது நம்மளோட ஸ்டாஃப் உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துடுவாங்க. ப்ராடக்ட் நம்ம டிஸ்பேச் பண்ணினதுமே ட்ராக்கிங் நம்பரும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்துடுவோம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது ஸ்பெஷல் வெரைட்டிங்க. அதாவது மாடி தோட்டத்துக்கு ரொம்ப பெஸ்ட்டான சாய்ஸ் இந்த கரும்பு முருங்கை. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவோம், எங்களுக்கு முருங்கை செடி வளர்ந்துக்கிட்டே இருக்குது, பிஞ்சு வைக்கலன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, grow bag, twenty litre water can and paint bucket, இந்த மாதிரியான இதில் வந்து சாயில் போட்டு நம்ம வந்து செடி வச்சோம் அப்படின்னாவே நிறைய பூக்களோட உங்களுக்கு பிஞ்சுகளாகவே நிறைய இருக்கும். இதுக்கு ரொம்ப நிறைய ஸ்பேஸ் தேவை அப்படின்லாம் இல்லைங்க. கரும்பு முருங்கை உங்களுக்கு வருஷம் முழுக்க காய்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அதாவது ஒரு சில முருங்கையெல்லாம் பார்த்திங்கன்னா சீசனல் மாதிரி தான் காய்க்கும். இந்த முருங்கை வந்து அப்படி கிடையாது. த்ரூ அவுட் the year உங்களுக்கு ஒரு செட்டு காய்ச்சி முடிச்சதுமே அடுத்த செட்டு புது தளிர் வருது அப்படின்னா அதுலேயுமே உங்களுக்கு பூக்கள் பூத்து மறுபடியும் பிஞ்சு பிடிக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற மாதிரி நிறைய பூக்கள் பிஞ்சுகள் வரணும் அப்படின்னா அந்த செடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி பிஞ்சுகள் பிடிக்குங்க. இதுவே தரையில் நம்ம முருங்கை கம்பு வச்சோம் அப்படின்னா அது பாட்டுக்கு தானாகவே பூக்கள் வரும், காய்கள் வரும். ஆனால் மாடி தோட்டத்தில் நாம் கொடுக்குற ஊட்டச்சத்தில் மட்டும்தான் அது பூக்கும் காய்க்கும், நிறைய நமக்கு வந்து அறுவடையும் கிடைக்கும். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு நடப்பான்னு சொல்லிட்டு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஏன்னா முருங்கை செடியில் அவ்வளவு நன்மைகள் இருக்குதுங்க. முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நமக்கு சத்துக்கள் நிறைஞ்சது தான். ஒரு பங்கு கொக்கோபிட், ஒரு பங்கு ரெட் சாயில், ஒரு பங்கு வர்மி கம்போஸ்ட். இது கூடவே பார்த்தீங்கன்னா பயோ ஃபெர்டிலைசர்ஸ் ஒரு கைப்பிடி. பயோ ஃபெர்டிலைசர்ஸ் அப்படின்னா Azospirillum, phospho bacteria, Trichoderma viride, Pseudomonas, potash bacteria, இது அஞ்சும் கலந்தது தாங்க பயோ ஃபெர்டிலைசர்ஸ். இது எல்லாமே கலந்த மாதிரி ஒரு கைப்பிடி போட்டு நம்ம பாட்டிங் மிக்ஸ் வச்சுட்டு அந்த பாட்டிங் மிக்ஸில் இந்த கரும்பு முருங்கையை நடணுங்க. நம்ம நட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து ஃப்ளவரிங் வர ஆரம்பிச்சிடும். ஃப்ளவரிங் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிஞ்சு பிடிக்கிற ஸ்டேஜ்லலாம் அந்த கடல புண்ணாக்கு வந்து ஊற வச்சு அதோட தண்ணியை வந்து இந்த சாயிலில் கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னா இந்த முருங்கைக்காய் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், காய் வந்து நல்ல திரட்சியாகவும் இருக்கும். நீங்கள் கரும்பு முருங்கை நட்டதுலேருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அதுலேருந்து கட்டிங்ஸ் எடுக்கக்கூடாதுங்க. அப்போ தான் அதில் வந்து நிறைய காய்கள் பிடிக்கும். நீங்கள் கட்டிங்ஸ் போடுறதுக்காக செடியை கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து அந்தளவுக்கு பூக்கள் பிடிச்சி உங்களுக்கு பிஞ்சுகள் வராது. போடுற அந்த கட்டிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மெச்சூர்டாக இருக்காது. அதுலேருந்து வர்ற காய்களுமே வந்து உங்களுக்கு கொஞ்சமாக தான் ஹார்வெஸ்ட் கிடைக்கும்.
அதனால் நீங்கள் எப்போ வந்து செடி வந்து கட்டிங்ஸ் எடுக்கணும்னு நினச்சாலுமே அந்த மதர் பிளான்ட் வந்து நல்லா முத்த விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ப்ரூன் பண்ணி நீங்கள் கட்டிங்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு ஹார்வெஸ்ட் கிடைக்கிற மாதிரி மெச்சூர்டான நியூ பிளான்ட் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் சேல்ஸ்க்கு ரெடியாக இருக்கிற கரும்பு முருங்கைங்க. சிக்ஸ் இன்ச் பாட்டில் தான் நாங்கள் வந்து இந்த பிளான்ட் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எல்லாமே மெச்சூர்ட் ஆகிட்டு ஃப்ளவரோடு இருக்கிற பிளான்ட்டுங்க. இந்த பூக்களோடு இருக்கிற இந்த செடியை நீங்கள் ரீபாட் பண்ணி வைக்கும்போது உங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்குள்ளேயே மறுபடியுமே பூக்கள் வர ஆரம்பிச்சிடுங்க. ஸ்டெம்முமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மெச்சூர்டாக தெரியும். எல்லா இடத்துலையுமே பிரான்ச்சஸோடு இருக்கும். நாம் இந்த செடியை வந்து கிள்ளி கிள்ளி விடும்போது நல்ல ஒரு புஷ்ஷியாக வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கீரைகள் கிடைக்கிறது இல்லாமல் நிறைய பூக்களுமே கிடைக்கும். ஒரு ரெண்டு செடி போல் நீங்கள் வீட்டில் வச்சுட்டீங்க அப்படின்னாவே போதும். ஒரு நாலு பேர் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு அந்த முருங்கை பூக்கள் வந்து நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் புதுசாக இருக்கிற தளிர்கள் எல்லாத்துலேயுமே வந்து மொட்டுக்களோடு இருக்கிறது. இதே மாதிரி தான் நீங்கள் டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் வச்சிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து நிறைய மொட்டுக்கள் வரும். முருங்கை செடிக்கு கண்டிப்பாக வெயில் வேணுங்க. காலையில் வெயில், அப்படி இல்லைன்னா ஈவினிங் வெயில் படுற மாதிரியான இடமா வச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நிறைய பூக்கள் பூத்து காய்கள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா செடி மட்டும்தான் தளதளன்னு வளர்ந்துக்கிட்டே போகும். உங்களுக்கு அந்தளவுக்கு பிஞ்சு பிடிக்காது. இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு காம்போவாக புக்கிங் போடுறவங்களுக்கு தமிழ்நாடு ஷிப்பிங் ஆஃபர் ஃப்ரீயாக இருக்குதுங்க. பிளான்ட்டோட சைஸ் நாங்கள் வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கிறது தான். சிக்ஸ் இன்ச் பாட்டில் தான் நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணி கொடுப்போம். ஏன்னா சாயிலோட கொடுப்பீங்களா, எப்படி கொடுப்பீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செகண்ட் காம்போ பார்த்தீங்க அப்படின்னா வேரிகேட்டட் கற்பூரவள்ளி அண்ட் விலாமிச்சை கற்பூரவள்ளிங்க. விலாமிச்சை கற்பூரவள்ளியோட லீஃப் நீங்கள் வந்து கசக்கி மூந்து பார்த்தீங்க அப்படின்னா லெமன் ஃப்ளேவரில் வருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வேரிகேட்டட் கற்பூரவள்ளிங்க. இதோட லீவ்ஸே ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து மஸ்கிட்டோ வராமல் இருக்கணும் அப்படின்னா இதை வந்து இன்டோர் பிளான்ட்டாக கூட யூஸ் பண்ணலாம். இதோட ஸ்மெல்க்கு வந்து மஸ்கிட்டோலாம் வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கட்டிங்ஸ் மூலியமாகவே நம்மளால் உருவாக்க முடியும் அப்படின்றதுனால நீங்கள் ஒரு செடி வச்சிங்க அப்படின்னாவே இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நல்ல புஷ்ஷியாக வந்துடும். அந்த பாட்டே நிறைஞ்சு போயிடும். அதுலேருந்து நம்ம புது புது செடிகளை வந்து குழந்தைங்க படிக்கிற ஸ்டடி டேபிள்லேருந்து ஒர்க் பண்ணுற நம்ம டேபிளில் வரைக்கும் எல்லாமே வச்சுக்கலாம். வீட்டோட என்ட்ரன்ஸ்லலாம் கூட நம்ம வச்சுக்கலாம். லீவ்ஸோட அவுட்லைன் ஒயிட் கலரில் வர்றது பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு பெயிண்டிங் மாதிரியே இருக்குங்க. இது வந்து நேச்சுரல் பிளான்ட் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கரும்பு முருங்கை அண்ட் வேரிகேட்டட் கற்பூரவள்ளி அண்ட் விலாமிச்சை, அதாவது லெமன் ஃப்ளேவர் இருக்கக்கூடிய கற்பூரவள்ளி, இந்த மூணு பிளான்ட்டும் காம்போவாக புக்கிங் போடுறவங்களுக்கு தமிழ்நாடு ஷிப்பிங் சார்ஜஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே இந்த த்ரீ டேஸ் வந்து நம்ம பிளான்ட் டிஸ்பேச் பண்ணுவோம். வீக்கெண்டில் நம்ம லைவ் பிளான்ட் டிஸ்பேச் பண்ணுறது இல்லைங்க. இன்றைக்கி நீங்கள் புக்கிங் போட்டிங்க அப்படின்னா மண்டே ஆர் டியூஸ்டே நம்ம வந்து பிளான்ட் டிஸ்பேச் பண்ணுற மாதிரி வரும். உங்களுக்கு பிளான்ட் டிஸ்பேச் பண்ணதுமே ட்ராக்கிங் நம்பர் வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்துடுவோங்க.
ஆஃபர் மென்ஷன் பண்ணியிருக்கிற டேட் புக்கிங் போட்டிங்க அப்படின்னா மட்டும்தாங்க அதே ஆஃபர் கிடைக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஆஃபர்ஸ் தான் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.